எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ PERUவில் செச்சப்போயா அப்படிங்கிற நகரத்தில் இருக்கேன். அங்கேருந்து எழுபது கிலோமீட்டரில் கியூலேப் அப்படிங்கிற ஒரு ஊர். இது ஊருங்கிறத விட ஆண்டிஸ் மலைத்தொடரில் ஒரு பல சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பெரிய செட்டில்மெண்ட்டு மலை மேலே. எப்படி அங்கே போய் அந்த நகரத்தை அமைச்சாங்க அப்படிங்கிறது தெரியல. அது இது ஒரு ஹிஸ்டாரிக்கான ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பிளேஸ். இது பார்த்திங்கன்னா அந்த மலைக்கு போகிறதுக்கு கேபிள் காரு. நான் அந்த கேபிள் காரை பார்த்து மிரண்டு போயிட்டேன். ஆண்டிஸ் மலையோட ரெண்டு மலையை கனெக்ட் பண்ணி இவ்வளவு பெரிய ஒரு பிரம்மாண்டமான கேபிள் காரு செட்டப் நான் எங்கேயுமே பார்த்ததே இல்லை. அவ்வளவு வெரி ஸ்டீப்பாக ரெண்டு உயரமான மலைகளை கனெக்ட் பண்ணி இருக்குது. நானும் அந்த PERU biker ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பி அங்கே போய் டிக்கெட் வாங்கிட்டு அவங்க பஸ்ஸில் வந்து பைக்கை ஒரு இடத்துல நிறுத்திட்டு பஸ்ஸில் அந்த கேபிள் கார் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. இதுதான் அந்த கேபிள் கார் வந்து ரொம்ப நேரம் போகும். ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேலே போகும். ஒரு கேபிள் காரில் அஞ்சு பேர் ஆறு பேர் இருக்கலாம் ஒவ்வொரு இதுலேயும். என் கூட ஒரு American couples, husband and wife, அவங்க ஒரு கைடு கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. இந்த இடத்துக்கு பேர் வந்து கியூலாப், கேயூஇஎல்ஏபி. இது கிறிஸ்து பிறப்பதற்கு ஐநூறு வருஷங்களுக்கு முந்தின இது அப்படின்னா கிட்டத்தட்ட சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தின செட்டில்மெண்ட்டு. இதனுடைய சரித்திரம் என்னன்னா, அங்கே வாழ்ந்த ரெண்டு குரூப்புக்குள்ள ஒரு போர், ஏதோ சம் கான்ஃப்ளிக்ட்டு, அதனால இவங்க பாதுகாப்புக்காக ரொம்ப தூரத்தில் வந்து ஒரு மலை மேலே ஒரு சின்ன நகரத்தை உருவாக்கியிருக்காங்க. அந்த நகரம் அழிஞ்சு போயிடுச்சு. இப்போ வந்து அதை ஆர்கியாலஜிஸ்ட் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மலைக்கு நாங்கள் வந்திருக்கோம். அது வர்றதுக்கு கிட்டத்தட்ட சில ஆயிரம் அடிகளுக்கு மேலே உயரமாக கேபிள் காரில் வந்து மறுபடிக்கும் ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு மேலே ஹைக் பண்ணணும். ஸோ இது வந்து ரொம்ப டாப்பில் இருக்குது. அது மலை மேலே ஒரு கோட்டைச்சோறு மாதிரி கட்டி உள்ளே வந்து சர்க்கிள் சர்க்கிளாக வீடுகள் அமைச்சு கல்லுலேயே அவங்களோட அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பிளாக்கு, பீப்புள் வாழ்கிறது எல்லாமே. இது வந்து கிட்டத்தட்ட PERUவில் அந்த உலக அதிசயமான மாச்சு பீச்சு மாதிரி. ஆனால் இங்கே வந்து இது அவ்வளோ பிரபல்யம் இல்லாமல் இருக்குது. இந்த இவங்க தான் அந்த அமெரிக்கன் கப்புள்ஸ், ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் என் கூட வந்தாங்க. அவங்க பொண்ணு வந்து ஒலிம்பிக்கில் ஒலிம்பிக் டீமில் இருக்காப்புல. அதை அதை வந்து நான் பின்னாடி சொல்கிறேன், அவங்களோட நான் பேசியிருப்பேன். அவங்க கூட வந்தாங்க. அவங்க இங்கிலீஷ் பேச தெரிஞ்சதுனால எனக்கு ஒரு நல்ல இதாக இருந்துச்சு. இது வந்து யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் சைட்டு. இது ஒரு ரொம்ப ஹிஸ்டாரிக்கலாக ப்ரொடெக்ட் பண்ணுறதுனால அங்கங்கே நிறையா பாதுகாப்புகள். டிக்கெட்டை வாங்கிட்டு அந்த சிட்டிக்குள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கே ஒரு கோட்டை மாதிரி. இது கிட்டத்தட்ட நம்ம ஊரில் திருவண்ணாமலைக்கு போகிற வழியில் உள்ள செஞ்சி கோட்டை மாதிரி அந்த மாதிரி இருக்குது. பட் என்னென்னா சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய கற்காலத்தில் கட்டப்பட்ட இது.
ஒரு மாதிரி அமேசிங்காக இருக்குது. அந்த காலத்துலேயே மக்கள் எவ்வளவு இதாக வாழ்ந்துருக்காங்க, இவ்வளோ உயரத்தில் எப்படி தண்ணி கொண்டு வந்தாங்க, எப்படி அவங்களுடைய விவசாயங்கள் இருந்தது, அவங்களுடைய வாழ்வாதாரத்தை எப்படி வந்தாங்க. இதில் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு வீடுகள், ஒவ்வொரு வட்டமும் ஒரு வீடு, வீடுகள் எல்லாமே சர்க்கிளாக தான் இருக்குது. அந்த வீட்டுக்குள்ளே அவங்களுக்கு சமையல், இது இந்த மாதிரி டெக்கரேட்டிவாக இருக்கிற வால் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர், கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ். ஒரு மாதிரி இதெல்லாம் வந்து என்னென்னா மனுஷங்களுடைய வாழ்க்கை எதுவுமே இல்லை. இந்த இடம் வந்து சில ஆயிரங்கள் வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு நகரம், இங்கே எத்தனையோ மக்கள் வாழ்ந்திருப்பாங்க. இன்றைக்கி வந்து கம்ப்ளீட்டாக ரூயின். இந்த அம்மா தான் வந்து ஒரு கைடு, டிரான்ஸ்லேட் பண்ணுது ஒன்றுன்னு, ஆனால் அதுக்கு இங்கிலீஷ் தெரியல. நான் வந்து என்னுடைய டிரான்ஸ்லேட்டரை வச்சு அதை இது பண்ணேன். இவங்க தான் அந்த U S couple, husband and wife. இவங்க பொண்ணு வந்து இன் யூஎஸ் ஒலிம்பிக் டீமில் இருக்குது, ஸ்விம்மிங் டீமில். அந்த பொண்ணு வந்து இங்கே ஒரு பாட்டு இதுக்கு லீமாவில், பெருவோட தலைநகர் லீமாவில் ஒரு காம்படிஷனுக்காண்டி வந்திருக்கு. இவங்க அங்கேருந்து இந்த இடத்த சுற்றி பார்க்குறதுக்காக சச்சப்போயாவுக்கு ஃப்ளை பண்ணி வந்து இங்கே வந்து இந்த இடத்த பார்த்தாங்க. என் கூட நல்லா பேசினாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அவங்களோட ஒரு அமெரிக்கன் இது இங்கிலீஷில் பேசிட்டு அந்த இடத்த விட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்புனோம். இது ஒரு ஹிஸ்டாரிக்கான பிளேஸு, வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங்கான பிளேஸு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இதில் வந்து ரொம்ப டூரிஸ்ட் வர்றதில்லை. அப்புறம் அங்கேருந்து நானும் அந்த பெரு பைக்கர் லூயிஸும் கிளம்பி வந்துக்கிட்டு இருந்தோம். அவனுடைய பைக்கில் வந்து ஆயில் லூஸ் ஆயிடுச்சு, ஆயில் லீக் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல ஆயில் சேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த இடத்துலேருந்து அவன் திரும்பி அவங்க ஊருக்கு போகிறான், லீமாவுக்கு. நான் வந்து Amazon காடுகள் வழியாக Yurimaguas அப்படிங்கிற இடத்த நோக்கி போகணும். இனிமே உள்ள ரைடு வந்து ஃபுல்லாக Amazon மலைக்காடுகள். நான் தனியாக அங்கேருந்து போகணும். மூணு நாளாக இவங்க கூட இருந்தேன். இப்போ வந்து நான் மட்டும் தனியாக ரைட் பண்ணி போய் அந்த யுரிமாகஸ்லேருந்து Amazon நதி மூலமாக நான் பிரேசிலில் உள்ள மானாஸ்க்கு ட்ராவல் பண்ணணும். என்கிட்ட வந்து வெரி லிமிட்டட் இன்ஃபர்மேஷன் தான் இருக்குது. இந்த ட்ராவல் ஃபுல்லாக வந்து ஃபுல்லாக மலை மேலே thick forest, Amazon jungle. Night வந்து ஒரு சின்ன ஊரில் அங்கே மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் அங்கே வந்து ஒரு ஹோட்டல் தங்கிட்டு மறுநாள் அங்கேருந்து கிளம்பி Amazon காட்டு வழியாக ரோடில் தான் பயணம் பண்ணேன். பட் வந்து திக் Amazon ஜங்கிள், அங்கங்கே மக்கள் வந்து மலை மேலே சில விவசாயங்கள் பண்ணுறாங்க. மோஸ்ட்லி என்னென்னா அந்த மரவள்ளிக்கிழங்கு, வாழைப்பழம், சில இடங்கள் கொஞ்சம் சோளம், நிறையா கொக்கோ பிளான்ட், அதாவது அந்த சாக்லேட் பீன்ஸ்ன்னு சொல்லுவாங்களே, அதை பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
நான் வரும்போது ஒரு இடத்துல ரோட்டில் அப்படியே நிறுத்திட்டு காட்டுக்குள்ளே, இது வந்து திக் Amazon காடுகள், அங்கே ஒரு சின்ன வீடு இருந்தது. அந்த வீட்டை சுற்றி நிறையா அந்த கொக்கோ பிளான்ட், ஒரு பெரிய பிளான்டேஷன் இருந்துச்சு. நான் வந்து இந்த இதான் அந்த கொக்கோ பிளான்ட், மலை ஃபுல்லாக கொக்கோவாக போட்டிருக்காங்க. இது வந்து சாக்லேட் பீன்ஸ் எடுக்கிறது. நின்று பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்போ இவரும் இந்த ப்ளூ ஷர்ட்டை போட்டிருக்கவரும் அவங்க ஒய்ஃபும் அங்கேருந்து பக்கத்தில் உள்ள நகரத்துக்கு போயிட்டு வந்தாங்க. என்கிட்ட கேட்டாங்க. அவர் கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷ் பேசினார். கேட்டாங்க, என்ன எங்கே வரேன்னு. சும்மா அந்த இதை ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. சாப்பிட்டியா அப்படின்னு, எங்கள் வீட்டுக்கு வா அப்படின்னு கூப்பிட்டாங்க. அவங்க வீடு வந்து அந்த Amazon அந்த மலை மேலே இருக்குது. கொஞ்சம் தூரம் அப்படியே மேலே ஏறி போகணும். அப்போ நிறைய மழை பெஞ்சிருந்ததுனால சகதி, ஒரே சகதி வழுக்குச்சு. பைக்கை நான் கீழே ரோட்லேயே நிறுத்திட்டு மெதுவாக நடந்து அவங்க வீட்டுக்கு வந்தேன். அவங்க வீடு வந்து சும்மா தரையெல்லாம் கிடையாது, கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து மண் தான் அந்த இது. மேலே மட்டும் வுட்டில் பலகையில் ஒரு ஃப்ளோரிங். இந்த இதான் இங்கே தான் அவங்க எல்லாம் தூங்குவாங்க போல இருக்குது. கீழே வந்து அவங்க பேசிக்காக சமைக்கிறது, அந்த விவசாயத்துக்குள்ளது ரொம்ப வெரி வெரி பேசிக்கு, கரண்ட்டெல்லாம் இல்லை. அவங்க என்னை கூட்டிகிட்டு போய் அங்கே வந்து அந்த அவங்க அந்த ட்ரெடிஷ்னல் அந்த இது பெருவியன் ட்ரிங்க்ஸ் மாதிரி, அது வந்து ஏதோ அந்த கொக்கோவிலேருந்து இது பண்ணுறது, அந்த ட்ரிங்க்ஸ்லாம் கொடுத்து இங்கே வந்து எல்லாருமே பனானாவை வந்து சுடுவாங்க. வாழைக்காயை சுட்டு இருந்தா இருக்காங்கல்ல, இந்த தயாரிக்கிறாங்க பாருங்கள் ட்ரிங்க்ஸு, அது ஒன்றுமே இல்லை. அது வந்து ஒரு பாம் ட்ரீ மாதிரி ஒரு ஒரு ட்ரீயில் உள்ள ஒரு காயை இடித்து அதுலேருந்து சாறு எடுக்கிறாங்க. அந்த இது அது உங்களுடைய ஃபேமஸான ட்ரிங்க்ஸு. வாழைப்பழத்தை வந்து நிறைய அந்த ஃப்ரைட் பனானான்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி நிறைய பழத்தை சுட்டு சாப்பிட்றாங்க. அப்புறம் சோளம், மரவள்ளிக்கிழங்கு, இதான் மெயினானது. அது போக மீட்டு, எல்லா வகையான மீட்டும், அப்புறம் ஃபிஷ் எல்லாம் எல்லாம் எனக்கு அங்கே சமைச்சாங்க. எனக்கு அவங்க வீட்டில் சமைச்சு நீங்கள் சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்ட்டாங்க. எனக்கு வந்து டைம் வேறு, கொஞ்சம் நான் ரொம்ப தூரம் போகணும். சரி பரவாயில்ல, இது இந்த அனுபவத்தை வந்து ஒரு மக்கள் Amazon காட்டில் வாழக்கூடிய மக்கள் அவங்களோட இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி கொஞ்சம் நேரம் இருந்து அவங்க வீட்டில் சாப்பாடெலாம் கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு இவர் வந்து மேலே வா, மலைக்கு மேலே எங்களுக்கு எனக்கு வந்து லேண்ட் இருக்குது, அதாவது அந்த மலைப்பகுதியை அந்த உள்ள மக்களுக்கு, அந்த மண்ணின் மைந்தர்களுக்கு கொடுத்துருக்காங்க போல இருக்கு, பட்டா போட்டு நம்ம ஊர் மாதிரி. அதில் இவர் விவசாயம் பண்ணுறக்காண்டி இது பண்ணுறாரு. அதான் அவருடைய ஒய்ஃபு, அவங்களோட இன்னொருத்தங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அவங்க கொஞ்சம் சாதம், அப்புறம் அந்த ஃப்ரைட் பனானா, அப்புறம் அந்த லோக்கல் ட்ரிங்க்ஸு, ஜூஸு எல்லாம் கொடுத்து ஒரு மாதிரி ரொம்ப அந்த ஹாஸ்பிட்டாலிட்டி அமேசிங்காக இருந்துச்சு. அவங்க வீட்டு பக்கத்துலேயே இது விளையிற சோளத்தை அப்படியே பிரித்து எடுக்கிறாங்க. இவங்களுடைய மெயின் பிரதான இதே வந்து என்னென்னா, உணவுகளை வளர்க்கணும், அதை கொஞ்சம் விற்றுட்டு அதை வச்சு மற்ற பொருட்களை வாங்கிக்கிட்டு இது பண்ணணும். இவர் வந்து மேலே நீ கூட வா கூட்டிகிட்டு போனார் காட்டுக்குள்ளே. அது வந்து இது வந்து திக் Amazon ஜங்கிள் தான் இது.
அந்த ஜங்கில் கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து இவங்களுக்குள்ளே ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்க்குறாங்க. அதாவது சில பழமரங்கள், வாழைப்பழம் இதெல்லாம். இதுக்குள்ள வந்து ஜாகுவார் இருக்குது நிறையா. அப்புறம் அந்த Amazon காட்டுகளுக்குள்ளே வாழக்கூடிய சில மங்கீஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் நைட்டில் தான் அதெல்லாம் பார்க்க முடியும், இப்போ பார்க்க முடியாது அப்படின்னு என்னை அப்படியே கூட்டி போனார். அது பயங்கர ஸ்டீப்பாக மேலே ஏறுற மாதிரி இருந்துச்சு. அது போக இப்போ மழை வேறு பெஞ்சிருந்தனால ரொம்ப வழுக்குச்சு. அவர் வந்து ஒரு பெரிய அருவா கத்தி, பட்டாக்கத்தி மாதிரி ஒன்று எடுத்துக்கிட்டு பாதைகளை அப்படியே கிளியர் பண்ணிக்கிட்டு இவர் வந்து உள்ளுக்கு அவர்களுடைய லேண்டில் அங்கே வந்து ஒரு மர வீடு கட்டி இந்த எக்கோ டூரிசம் மாதிரி வர்றவங்களுக்கு தங்க வைக்கணும், அதான் என்னுடைய பிளான் அப்படின்ட்டு அவர் என்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வந்தார். நான் எனக்கு தெரிஞ்ச ஸ்பானிஷு, அவருக்கு தெரிஞ்ச இங்கிலீஷு, ஒரு மாதிரி ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் அந்த Amazon காட்டுக்குள்ளே அந்த காட்டிலே வசிக்கக்கூடிய ஒருத்தங்களோட உள்ளே அப்படியே நடந்து போகிறது ஒரு தனி அனுபவமாக இருந்தது. அது ஒரு உணர உணர்வு பூர்வமாக உணரக்கூடியது. இதெல்லாம் வந்து ஒரிஜினல் Amazon ஜங்கிள். அந்த இதுக்குள்ளே அந்த பாம் ட்ரீலாம் வந்து இந்த இதுக்குள்ளே தான் வளர்றது. அந்த ஜூஸ் போட்டு இது மாதிரி தான் அது. ஆனால் பயங்கர ஹியூமிடிட்டி, அப்படியே வேர்த்து உடம்புல தண்ணி தண்ணியாக ஓடிச்சு. மழை வேறு பெஞ்சதுக்கு அதுக்கும் வெரி ஹை ஹியூமிடிட்டி. அவருக்கு வந்து அந்த காட்டுலையும் அதில் வாழக்கூடிய அந்த என்ன இது அந்த பாம் ட்ரீ இந்த இதுதான், அதுதான் அவருக்கு எடுத்து காமிச்சார் எனக்கு. இதை சாப்பிட்றக்காண்டி நிறைய குரங்குகள் மற்ற மற்ற பறவைகள்லாம் வரும். நிறையா நல்லாவே தெரிஞ்சது. இந்த காட்டுக்குள்ளே சில மாமரங்கள் அங்கங்கே அந்த சாப்பிட்டுட்டு எப்படியோ அந்த கொட்டைகள் இங்கே வளர்ந்து மாமரங்கள்லாம் வளர்ந்துருந்துச்சு. சில எலுமிச்சை மரங்கள்லாம் வளர்ந்துருந்துச்சு. இதான் அந்த பாம் ட்ரீ. இதை குரங்கு வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுமா. அது வந்து ஒரு Amazon காட்டுக்குள்ளே நடந்து போகிறது வந்து ஒரு அது ஒரு தனி அனுபவம் தான். நான் வந்து வாழ்க்கையில் வந்து Amazon காடுகள், Amazon நதி, படகோனியா இதெல்லாம் வந்து என்னுடைய ஒரு விஷ் லிஸ்ட்டில் இருந்தது. கடைசியில் வந்து இங்கே வந்து இவற்றை பார்க்குறது, அதை அனுபவிக்கிறதுக்குள்ள ஒரு வாய்ப்பு கிடைச்சது வந்து எனக்கு வந்து உண்மையிலே மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த பிளான் வந்து நான் நான் பிளான் போட்டு வரல, இந்த மாதிரி எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு வரல. யதார்த்தமாக அங்கே நிறுத்திட்டு நான் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போது இவர் அந்த பக்கமாக வந்து என்னை கூப்பிட்டார், ஹாஸ்பிட்டாலிட்டி. ஸோ வந்து மேலே வந்து ஒரு குரங்கு இருக்கிற மாதிரி இருந்தது. அதனால தான் மேலே அப்படியே பார்த்தோம். ஆனால் கண்டுபிடிக்க முடியலை, உள்ளே ஓடி போயிடுச்சு. இங்கே Amazon நதிகளில் நிறைய டைப் ஆஃப் குரங்குகள்லாம் இருக்கும். ஒரு மாதிரி மஞ்சளில் அந்த மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டான மங்கீஸ் அதெல்லாம்.
அப்புறம் அங்கேருந்து அவருடைய அந்த லேண்ட் மேலே வரைக்கும் ரொம்ப தூரம் நடந்து கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் மாதிரி ஹைக் பண்ணிவிட்டு அப்புறம் எனக்கு டைம் ஆகிட்டதுனால நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொன்னேன். அப்புறம் அங்கேருந்து திரும்பி வீட்டுக்கு வந்து எனக்கு அவங்க வந்து சாப்பாடெல்லாம் கொடுத்தாங்க மத்தியானத்துக்கு. மத்தியானம் ஆயிடுச்சு அந்த நேரத்தில். சாப்பிட்டுட்டு நான் வந்து என்னோடய திட்டம் வந்து கிட்டத்தட்ட Yurimaguas போயிடணும், அங்கே போய் ஒரு ஹோட்டலில் ஸ்டே பண்ணிவிட்டு மறுநாள் அங்கேருந்து போட்டை பற்றி விசாரித்து எப்படி போட்டில் போகிறதுங்கிறத கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத என்னுடைய திட்டம். நான் Yurimaguas போகிறதுக்கே இன்னும் வந்து ரொம்ப நேரம் நான் ரைட் பண்ணணும், இன்னும் ஒரு செவரல் ஹண்ட்ரட் கிலோமீட்டர். ஆனால் வந்து இங்கே இந்த இதுவுமே எனக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரி இருந்தது. Amazon காட்டுக்குள்ளே ஒரு லோக்கல் பர்சன் கூட உள்ளே அப்படியே நடந்து போகிறது வந்து எனக்கு ஒரு தனி அனுபவம் தான். அதனால் இதை நான் மிஸ் பண்ண விரும்பலை. சரி பார்த்துக்கலாம், இருட்டு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு I spend more time there. அந்த காட்டுகளுக்குள்ளே இவங்க வந்து இது வந்து ஒரு நோ மேன் ஃபாரஸ்ட் கிடையாது, இது வந்து Amazon காடுகள். ஆனாலும் அங்கங்கே மக்கள் வந்து அதை கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி விவசாயம் பண்ணுறது, மக்கள் வாழ்கிறது அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனாலும் இங்கேயும் வந்து விலங்குகள்லாம் இருக்குது. அவர் சொன்னார் ஜாகுவார்லாம் இங்கே நிறைய இருக்கும் அப்படின்னாரு. ஸோ அது வந்து ஒரு எனக்கு ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான அனுபவமாக தான் இருந்தது அந்த இதை. ஐ I really felt ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி இதெல்லாம் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதை விட அந்த இதுக்குள்ளே உணரும் போது அது ஒரு தனி ஃபீலிங் தான் அது. இதுதான் அந்த கொக்கோ ட்ரீ. அங்கங்கே சில இடங்களில் காட்டுக்குள்ளே சும்மாவே வளர்ந்துருக்கு, சில இடங்களில் பெரிய பண்ணை மாதிரி வளர்க்குறாங்க. அந்த கொக்கோ ட்ரீலேருந்து அந்த இது கொக்கோ பீன்ஸ்லேருந்து தான் சாக்லேட் செய்கிறாங்க. அந்த கொக்கோ பீன்ஸை வந்து ட்ரை பண்ணி கிரைண்ட் பண்ணி அது சாக்லேட்டு. அந்த காட்டுக்கு உள்ளுக்க இன்டீரியர் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ஒரு மாமரம் இருந்தது. அந்த மாமரத்தை சுற்றி, ஏன்னா அது இங்கே வந்து யாரும் அவ்வளோவா பறிக்காததுனால நிறைய கீழே எங்கே பார்த்தாலும் மாமரமாக முளைச்சிருந்தது. அது அது ரொம்ப ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் அவங்க வீட்டிலேருந்து நான் கிளம்பி Yurimaguas நோக்கி போய்கிட்டு இருந்தேன். அவர் வந்து என்ன சொன்னார்னா, நீ இன்னைக்கு நைட்டு Yurimaguas போக முடியாது, ரொம்ப தூரம். ஏன்னா பாதை வந்து ரோடு நல்லா இருக்கும், ஆனால் பயங்கர அடர்ந்த Amazon காடுகள் வழியாக அந்த ரோடு போகும். இடையில வந்து எந்த ஊருமே இருக்காது, சின்ன சின்ன ஊர், அங்கங்கே சின்ன சின்ன ஊர்கள் வரும். அந்த ஊர் இல்லாத இடமெல்லாம் அடர்ந்த காட்டு பகுதியாக இருக்கும். எனக்கே வந்து ரைட் பண்ணும்போது ரொம்ப பயமாக இருந்தது. ஒரு மூணு மணி நாலு மணிக்கெல்லாமே வந்து ரொம்ப இருட்டாக இருந்துச்சு, ரோடுகளே ரொம்ப இருட்டாக இருந்துச்சு.
அது ஆனால் வந்து அவர் ஒரு இடம் என் நம்பரெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. கடைசியில் அவங்க வந்து எனக்கு ஒரு பிரியா விடை கொடுத்தாங்க. ரொம்ப ஒரு மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தது. ஒரு Amazon காட்டுக்குள்ளே வாழக்கூடிய ஒரு PERU மக்கள், ஒரு ஒண்டர்ஃபுல் ஹாஸ்பிலாட்டி ஹாஸ்பிட்டாலிட்டி. அவங்க இருந்ததை என்கிட்ட அன்பாக கொடுத்து சாப்பிட சொல்லி, மொழி தெரியாத இதுலேயே ரெண்டு பேரும் எப்படியோ ஒரு மாதிரி பேசி அங்கேருந்து கிளம்பி வந்துட்டேன். அவங்க வந்து they gave their love and hug, அதை அவர் சொல்லி காமிக்கிறாரு. அப்புறம் அங்கேருந்து ஒரு ஒரு செவரல் ஹவர்ஸ் நான் ஸ்பெண்ட் பண்ணிட்டேன். இது வந்து ஒரு மாதிரி அன்பிளான்டு ட்ரிப் ஆயிடுச்சு அங்கே போகிறது. இது வந்து என்னுடைய இன்னைக்கு டெஸ்டினேஷனை வந்து கொஞ்சம் மெஸ்அப் பண்ணிருச்சு. ஏன்னா அங்கே அந்த Yurimaguas வந்து ஒரு மாதிரி ரொம்ப திக் ஜங்கிள், மலை மேலே ஓட்டுறது, இருட்டிரும். எனக்கு அங்கேருந்து எவ்வளோ தூரம் அங்கே போய் சேர முடியுமான்னு எனக்கு தெரியலை. அவர் சஜஸ்ட் பண்ணார், அந்த ஒரு செவன்ட்டி எயிட்டி கிலோமீட்டருக்கு முன்னாடியே ஒரு ஊர் வரும், அந்த ஊரில் நைட்டு ஸ்டே பண்ணிக்க அப்படின்னாரு. இது பார்த்திங்கன்னா அந்த மலைக்குள்ளே நிறையா டனல்ஸு, அதான் சொன்னால ஒரு மூணு நாலு மணிக்கெலாம் ஒரு மாதிரி இருட்டிருச்சு. ஒரு உண்மையிலே பயமாக இருந்தது இந்த இதுலலாம் ஓட்டும் போது. ஒரு பயங்கர திக் ஃபாரஸ்ட்டு, ரொம்ப டார்க்காக இருண்டு போய் எந்த ஊர்கள் வீடுகள் எதுவுமே இல்லை. அங்கங்கே நிறைய அனிமல் கிராசிங், எஸ்பெஷலி ஜாகுவார் நிறையா இருக்கும் அப்படின்னு சொல்லி அங்கங்கே சைன் போர்டு. இது ஒரு உண்மையிலேயே கொஞ்சம் பயமாகவே இருந்துச்சு. அங்கே வந்து போகிற வழியில் ஒரு பெரிய மிலிட்ரி பரேடு ஒன்று பார்த்தேன். என்னடா நோ வேர் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே அப்படின்ட்டு. இங்கே வந்து அந்த அகெயின் அந்த ட்ரக்ஸ்லாம் இருக்கிறதுனால அங்கங்கே நிறையா மிலிட்ரியோடைய இதெல்லாம் நிறைய இருக்குது. அங்கங்கே மிலிட்ரி கேம்ப் மாதிரி போட்டிருக்காங்க. ஏன்னா இங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் அடுத்த நான் இது எல்லாமே வந்து கொலம்பியா, PERU, பிரேசில், ஈக்குவடார் எல்லாமே அங்கங்கே பக்கம், எல்லாமே காட்டுக்குள்ளே இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து ஒரு சிவிலைசேஷனுங்கிறது கம்மி தான். அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டால், அந்த ஒரு ஊர் பக்கத்தில் வரும்போது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்கு மேலே ஃபுல்லாக பாம் ட்ரீ. நம்ம அந்த பாம் ஆயில் எடுக்கிறாங்கல்ல, இந்த இதில் வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே ரோட்டுக்கு ரெண்டு பக்கம் இருக்கிறது ஃபுல்லாக பாம் ட்ரீ தான். இந்த இந்த மண்ணுக்கு நல்லா பாம் ட்ரீ வரும் போல் இருக்குது. அதனால் வந்து நிறைய பாம் ட்ரீ இப்போ தான் அந்த காடுகள் எல்லாம் அழிச்சிட்டு பாம் ட்ரீ போட்டிருக்காங்க. அப்புறம் மறுபடிக்கும் திக் Amazon ஜங்கிளில் நான் ஓட்டிகிட்டு போகிற மாதிரி இருந்தது. உண்மையிலே எனக்கு பயம் வந்துருச்சு. அப்புறம் நைட்டு வந்து அந்த ஊருக்குள்ளே போக முடியலை. அந்த ஊருக்கு கொஞ்சம் முன்னாடியே ஒரு பெரிய கேஸ் ஸ்டேஷன் இருந்துச்சு யூரிமாகஸ்க்கு முன்னாடி. நான் அங்கே வந்து கேம்ப் போட்டுடலாம்னு சொல்லி அங்கே அந்த மேனேஜர்கிட்ட கேட்டேன். அவர் தங்கிக்கன்னாங்க. அது வந்து ஒரு பெரிய ட்ரக் ஸ்டாப்பு. நிறைய ட்ரக்ஸ் எல்லாம் அங்கே நைட் பார்க் பண்ணி தங்கினாங்க. இந்த என்கிட்ட இவர் வந்து ஒரு பஸ் டிரைவர். அவர் அங்கே பஸ் அன்றைக்கி நிறுத்திட்டு அந்த பஸ்ஸுக்குள்ளே தூங்கினார். நான் சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே இல்லை. அதனால் எனக்கு அவர் வந்து பைனாப்பிள் கொடுத்தாரு. அவர் வச்சுருந்த பைனாப்பிளை கொண்டாந்து கொடுத்துட்டு நீ நான் தூங்க அப்படின்னாரு. ஒரு மாதிரி கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது. பட் வேறு வழி இல்லை, எனக்கு அந்த ஊருக்கு போய் சேர முடியலை. அங்கேயே ஒரு ரோட்லேயே அந்த ஓரத்தில் கேஸ் ஸ்டேஷனில் என்னோடய டென்ட் அடிச்சுட்டு நைட்டு அங்கே தங்கிட்டேன். ஒரு மாதிரி குளிருச்சு நைட்டு. பட் பரவாயில்ல, மழை இல்லை. மறுநாள் நான் போய் போட்டு இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.